அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன, குறிப்பாக ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்று பார்த்தால், வித்யாகாரகரான புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சூரியனின் உச்ச பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதோடு மிக வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை வலுவாகவே இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் இந்த கிரகநிலைகளின் அமைப்பை இந்த வேளையில் ஆராய்ந்து பார்க்கும் போது பெரும்பாலும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு இறுதி தருவாயில் அஷ்டமத்தில் வலம் வருகிறார். அஷ்டம குருவாக இருந்தாலும் கூட இறுதி நட்சத்திரத்தில் இருப்பதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. அது மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி ராசியின் உச்ச அதிபதியான சனி யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தாலும் இரு அமைப்புகளுமே மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாக சனியின் அமைப்பால் சந்திப்பதற்கான நல்ல சூழலை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு யோகஸ்தானத்தில் சனியுடன் இணைந்திருக்கிறார். மோட்சக்காரகரான கேது விரயஸ்தானத்தில் இறுதி தருவாயில் இருக்கிறார். எனவே விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே மிகவும் வலுவாக 9ஆம் இடத்திலிருந்து கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக வலம் வரப்போகிறார். செவ்வாய் அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் தொழில் ரீதியாக உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது சூரியன் மிக வலுவாக 6இல் இருந்து 14ஆம் தேதி முதல் 7ஆம் இடமாகிய சப்தமத்தில் உச்சம் பெறுகிறார். சூரியனின் உச்சம் என்பது மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளை ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சாதகமாக இருக்கும்போது ராசியின் அதிபதியான சுக்கிரனும் உச்சம் பெற்ற அமைப்பில் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வருகிறார். வக்ரகதியில் வலம் வந்தாலும் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகாரகரான புதன் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்குள் 10ஆம் தேதிக்கு பிறகு நுழைகிறாருங்க. எனவே வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. நினைவாற்றல் அதிகரிக்கும். கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் தைரியம் மிகவும் வலுவாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் துவக்கத்தில் லாபத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு விரயம், ஜென்மம் என பல இடங்களில் வலம் வந்தாலும் 12ஆம் தேதி உச்சம் பெறுகிறாருங்க. பௌர்ணமி தினத்தில் முழு சந்திரனாக வலம் வரப்போகிறார். எனவே சந்திரனின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் எதிர்பாராத விஷயங்களில் திடீரென வெற்றி வாய்ப்பும் நன்மையும் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. இப்படி உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் எதிர்பாராத விஷயங்களில் நல்ல பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிகவும் சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு இந்த வேளையில் சாதகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் சிக்கல், தடை, சிரமம் அனைத்தும் விலகி நன்மையையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் சீராகும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி எந்த ஒரு பணியை செய்தாலும் அதை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. உத்தியோக ரீதியாக ஜீவனகாரகரான சனி யோகஸ்தானத்திற்குரிய பலன்களை அற்புதமாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல நிகழ்வுகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய சங்கடங்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட தவறுகளாக இருந்தாலும் அதை சரி செய்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உறுதியாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பங்குதாரர், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே விலகும். மூலப்பொருட்களின் விலை கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உற்பத்தி அதிகரிப்பதால் தனலாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. முக்கூட்டு கிரகங்கள் மிகுந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் உறுதியாகவே கலைத்துறையில் வருமானம் அதிகரிக்கும். மிக பெரிய அளவில் திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. சற்று தாராளமாக இந்த தருணத்தை எதிர்கொள்வதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக சந்திக்கலாம். சிக்கலில் சந்தித்து வரக்கூடிய கலைத்துறையினருக்கு உறுதியாகவே அவை இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் கனகச்சிதமாக அமைவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் திருப்திகரமான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்க முடியும். தேவையற்ற பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். மாணவர்களின் கல்வியில் மனம் ஒருநிலைப்பட்டு கல்வியில் அதிக சிந்தனையோடு அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற முடியும். தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்கான சந்தர்ப்பமும் மாணவர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் வயல் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமைவதோடு விளைச்சலும் வருமானமும் சாதகமாக அமையும். குறைவின்றி பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.